ஸ்ரீராம ஜெயம். ராமகாவியம் ராமாயணம். தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். ராவணன் ஆலோசனை. விபீஷணனுக்கு ஏன் அடைக்கலம் தர வேண்டும் என்பதற்கு மேலும் விளக்கம் அளிக்கின்றார் ராமர். அன்பர்களே, அடைக்கலமாக நம் இருப்பிடத்துக்கு வந்த வேடனுக்கு உதவி செய்த புறாக்களின் அன்பு எனக்கு இருக்க வேண்டாமா? தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது அதில் ஆலகால விஷம் தோன்றி வருத்த அத்தேவர்கள் சிவபெருமானை அடைந்த போது அச்சிவபெருமான் ஆலகாலம் உண்டு நீலகண்டனானதை நாம் சிந்திக்க வேண்டாமா? அத்திருவருளை வந்திக்க வேண்டாமா? ஒருவன் அபயம் என்பவருக்கு அருளவில்லையானால், உள்ளத்தை பிறருக்கு ஈயவில்லையானால் தருமத்துக்கும் ஆண்மைக்கும் என்ன பெருமையுண்டு? சிந்தியுங்கள். சீதையை ராவணன் கவர்ந்து சென்றபோது அபயம் என்று அழுத ஜானகியின் குரலை கேட்டு ராவணனை தடுத்து கடும்போர் புரிந்து சிவபெருமானுடைய வாளினால் சிறகையும் உயிரையும் இழந்து தெய்வ மரணம் பெற்ற என் பெரிய தந்தையாகிய சடாயு பகவானுடைய கருணை திறத்தை நாம் மறக்கலாமா? ஆதலினால் அன்பர்களே, அடைக்கலம் என்றாலே ஆட்கொள்வதுதான் சிறந்த அறமாகும், கடமையும் ஆகும். நம்பால் அடைக்கலமாக வந்த விபீஷணனை ஆதரிக்க வேண்டும். தம்பி சுக்ரீவா, நீயே போய் விபீஷணனை அழைத்து வா என்று கட்டளையிட்டார். சுக்ரீவன் விபீஷணரிடம் வந்து அவனை தழுவிக்கொண்டு, எம்பெருமான் உன்னை அழைத்து வருமாறு என்னை அனுப்பினார் என்று கூறினான். இதை கேட்ட விபீஷணர் அழுதார். ராமபிரான் திசையை நோக்கி தொழுதார். பஞ்சு என்று சொன்ன உட சொன்ன உடனேயே சிவக்கின்ற மெல்லிய பாதங்களையுடைய சீதாதேவியை கவர்ந்த வஞ்சகனுடைய தம்பியாகிய என்னை வருகவென்று அருள் செய்தாரோ பரமேஸ்வரன். நஞ்சை உண்டு நஞ்சையும் கண்டத்தில் தரித்து அருள் செய்தது போல் எனக்கும் அருள் புரிந்தார் என்று கூறி எண்ணினார். தன்னை கடைந்து துன்பம் செய்த தேவர்களுக்கு கடல் அமிர்தத்தை வழங்கியது போல் எம்பெருமான் எனக்கு அருள் புரிந்தார் என்று எண்ணினார். சுக்ரீவனுடன் விபீஷணன் சென்று மரகத மலை போல் சாய்ந்திருக்கும் மணிவண்ணனைக் கண்டு ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தினார். ரகுவீரா அபயம், ராமச்சந்திரா அபயம், தசரத நந்தனா அபயம் என்று கூறி ஐயன் திருவடியில் வீழ்ந்தார். விபீஷணர், என் அண்ணனாகிய ராவணன் என்மேல் சீறி என்னை வெறுத்து ஒதுக்கியதும் ஒரு நன்மையாயிற்று. தேவருக்கும் யாவருக்கும் கிடைக்காத ராமருடைய திருவடி எனக்கு கிடைத்தது. நான் பிறவித் துயரத்தை தீர்ப்பேன் என்றார். ராமர், விபீஷணா, இன்று முதல் நீ எனக்கு தம்பியாகும். தசரத சக்கரவர்த்திக்கு ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்கன் என்று நான்கு புதல்வர்கள் உண்டு. குகனுடன் ஐந்து புதல்வர்களானோம். சுக்ரீவனோடு அறுவரானோம். இப்போது உன்னுடன் எழுவரானோம். உன் தந்தையாகிய தசரதனுக்கு புத்திர பாக்கியங்கள் அதிகரிக்கின்றன என்று கூறி விபீஷணனுடைய தலையில் திருமுடியைச் சூட்டி நீ இலங்கைக்கு அரசனாக ஆட்சி புரிவாயாக என்று அருள் புரிந்தார். தம்பி, நீ இலங்கையை வேதம் உள்ளளவும் இராமன் என்று என் பெயர் உள்ளளவும் சிரஞ்சீவியாக இருந்து ஆட்சி புரிவாயாக என்றார். விபீஷணர் எம்பெருமானே, தேவரீருடைய திருவடிப் பாதுகையை எனக்குச் சூட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதுபடியே பெருமான் சூட்டினார். விபீஷணர் பாடி வீட்டை வலம் வந்து மகிழ்ந்தார். இராமச்சந்திர மூர்த்தி கருணைக்கடல். உலகிலுள்ள எல்லா உயிர்களையும் தன்னுயிராக எண்ணுபவர். ஆன்மநேய ஒருமைப்பாடு உடையவர். எல்லோரையும் சகோதரராக எண்ணுபவர். வடகோடி கங்கை, தென்கோடி இலங்கை. வட வடக்கே கங்கைக்கரையில் ஒரு தம்பி குகன். தெற்கே இலங்கையில் ஒரு தம்பி விபீஷணன். வடகோடியில் ஒரு தம்பி, தென்கோடியில் ஒரு தம்பி என்றதனால் இடையிலுள்ள அனைவரும் தம்பிகள் என்பது பொருளாகும். பின்னர் விபீஷணரை அழைத்துத் தம் அருகில் நிறுத்தி விபீஷணா, இலங்கையைப் பற்றி அறிய விரும்புகிறேன். அதை எனக்குச் சொல்வாயாக என்று கேட்டார். விபீஷணர் பெருமானே, ஆதிசேஷனுடன் நேர்ந்த பல பரீட்சையினால் மேருகிரியிலிருந்து பறித்துவிட்ட மலைச் சிகரமே இலங்கையாகும். அது வளமையான தீவு. இராவணன் இதனை ஆட்சி புரிகின்றான். நான்கு வாயில்களிலும் கோடிக்கணக்கான அரக்கர்கள் காவல் புரிகின்றார்கள். ஆஞ்சநேயர் இலங்கைக்கு வந்து அசோகவனத்தை அழித்தார். கிங்கரர்களைக் கொன்றார். ஜம்புமாலியை வதைத்தார். பஞ்சா பஞ்ச சேனாதிபதிகளை பஞ்சாக நொறுக்கினார். இராவணனுடைய கடைசி குமாரரான அட்சகுமாரனையும் நிலத்தில் தேய்த்து அழித்தார். இலங்கைக்கு தீ வைத்து அழித்தார். இராவணன் முதலியோர் ஏழு நாள் விமானத்தில் பறந்து வானத்தில் தங்கினார்கள். அனுமார் செய்த போர்த்திறத்தை யாராலும் சொல்ல முடியாது என்று விபீஷணர் கூறினார். இதைக் கேட்ட ராமபிரான் அனுமாரை அருட்கண்ணால் பார்த்து ஆஞ்சநேயா, என் வில் திறத்தை உலகம் உணரும் உணரும் பொருட்டு இலங்கையையும் அசுரரையும் மிச்சமாக வைத்தனை போலும். இப்போது ஆட்சியிலுள்ள பிரம்மதேவர் தம் ஆட்சி காலம் முடிவுற்ற பின் பிரம்மதேவராக ஆட்சி புரிவாய் என்று பிரம்மபதத்தை தந்தருளினார். வருணனை வழிவேண்டல். ராமபிரான் பெருங்கடலை எழுபது வெள்ளம் வானரங்களுடன் எப்படி கடப்பது என்று ஆழ்ந்து சிந்தித்தார். விபீஷணனை பார்த்து அன்ப, நமது சேனைகளுடன் நூறு யோசனை தூரமுள்ள கடலை எவ்வாறு கடப்பது என்று வினவினார். விபீஷணர் அண்ணலே, வருணனை வேண்டி வழுத்தி அவருடைய துணையினால் கடலை கடப்போம் என்றார். ராமமூர்த்தி ஏழு நாள் தர்ப்பசயனத்தில் படுத்து வருணனை வேண்டி தியானம் புரிந்தார். வருணன் வெளிப்படவில்லை. அதனால் ராமர் பெருஞ்சீற்றம் அடைந்தார். அவருடைய புருவம் நெளிந்தது. தாமரைக்கண் சிவந்தது. லட்சுமணரை பார்த்து தம்பி, திசைபாலகனாகிய வருணனை நான் வேண்டியது அவனுக்கு அகங்காரத்தை உண்டாக்கியது போலும்.
வருணன் தன் சிறுமையை உணர்ந்தானில்லை. கோதண்டத்தைக் கொண்டு வா என்று கூறினார். லட்சுமணர் கோதண்டத்தைக் கொடுக்க கடல் மீதில் அக்கினிப் படையை ராமர் ஏவினார். அதனால் கடல் எரியத் தொடங்கியது. மீன்கள் எண்ணெயில் வேகும் பொருளைப் போல் வெந்தன. முடிவில் ராமபிரான் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விடுவதற்குத் தொடங்கினார். அப்பொழுது அகில உலகங்களும் நடுங்கின. கடல் வற்றிச் சேறாகியது. ஊடு குளங்கள் உதிர்ந்தன. நெடுநிலங்கள் அதிர்ந்தன. வருண பகவான் நடுங்கி ஒடுங்கி மிக உயர்ந்த நவரத்தின மாலையுடன் பெருமானைக் கண்டு வணங்கினான். ஐயனே, அருளாழிக் கையனே! இரண்டு திமிங்கலங்கள் போர் புரிந்து உலகத்துக்கு இடர் செய்தன. நான் அத்திமிங்கலங்களைச் சமாதானம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தேன். அதனால் தேவரீர் அழைத்ததை அறிந்தேன் இல்லை. சிறியேன் செய்த பிழையைப் பொறுத்தருள வேண்டும். சேய் செய்த பிழையைத் தாய் பொறுப்பது இயல்புதானே. அகில உலகங்களுக்குத் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்ற தயாபரனே சரணம் என்று பணிந்தான். ராமபிரான் வருணனே, அஞ்சற்கு அபயமளித்தேன். என் கணைக்கு இலக்கு யாது என்று கேட்டார். பெருமானே, மருகாந்தரம் என்னும் தீவில் மக்களுக்குத் தீங்கு செய்யும் அரக்கர்கள் நூறு கோடி பேர் வாழ்கிறார்கள். அவர்கள் மீது கணையை ஏவுவீர். ராமர் பிரம்மாஸ்திரத்தை மருகாந்தரத் தீவின் மீது ஏவி நூறு கோடி அவுணரை வதஞ்செய்து அருளினார். வருணனைப் பார்த்து இலங்கைக்குப் போக வழி தர வேண்டும் என்றார். வருணன் என்மேல் சேது கட்டிச் செல்வீராக என்றான். சேது பந்தனம். ராமர் சேது அணைக்கட்டு ஏற்பாடு செய் என்றார். விசுவப் பெருமான் நளன் என்னும் வானர வீரனாகப் பிறந்திருக்கின்றான். அதனால் சுக்ரீவன் நளனை அழைத்துச் சேது கட்டுமாறு கட்டளையிட்டான். சேது பந்தனஞ் செய்வதில் ராமர், லட்சுமணர், சுக்ரீவர், விபீஷணர் இந்த நால்வரும் ஈடுபடவில்லை. ஏனைய எழுபது வெள்ள வானர வீரர்கள் அனுமார் உட்பட ஈடுபட்டார்கள். மலைகளைச் சில வானரங்கள் பெயர்த்தன. சில வானரங்கள் வாலால் கட்டி ஈர்த்தன. அவைகளைச் சேதுவில் சேர்த்தன. கடலைத் தூர்த்தன. சில வானரங்கள் வேலை செய்யாமலே ஆர்த்தன. பத்து வானரங்கள் சேர்ந்து ஒரு மலையைத் தூக்கிக் கொண்டு வந்தன. மலையைச் சென்னியில் தூக்கிக் கொண்டு வந்தன. அனுமார் வாலில் ஒரு மலை, காலில் இரு மலை, கையில் நான்கு மலை, தோளில் எட்டு மலை, சிரத்தில் பத்து மலையாகக் கொண்டு வந்து அணையில் சேர்த்தார். வானரங்கள் எல்லாம் பம்பரமாகச் சுழன்று அணை கட்டின. வானரங்கள் பல மலைகளைப் பறித்து எறிய அவற்றை நளன் இடக்கையில் வாங்கித் தாங்கி அணையில் சேர்த்தான். அந்தக் காட்சி சடையப்ப வள்ளல் வெண்ணெய் நல்லூரில் தஞ்சமென்று வந்தவரைத் தாங்குவது போல் இருந்தது. நளன். ஆஞ்சநேயர் தான் கொண்டு வந்து கொடுக்கும் மலைகளை வலக்கையில் கொல்லூரைத் தாங்கியிருப்பதனால் இடக்கையில் வாங்கி வாங்கி அணையில் சேர்த்தார் அனுமார்.
நான் முதலமைச்சர், இந்த நளன் கொத்தன். நான் கொடுக்கும் மலைகளை அலட்சியமாக இடக்கையில் வாங்குகிறானே, என்னை மதிக்கின்றானில்லை என்று கருதி தானே அணையில் மலையைச் சேர்க்கத் தொடங்கினார். ஆனால் அம்மலைகள் அணையில் சேராமல் கடலில் மூழ்கிவிட்டன. இதை தொலைவில் நின்று பார்த்து கொண்டிருந்த பரந்தாமன், ஆஞ்சநேயா, தொழில்துறையில் பெரியவர் சிறியவர் என்று பார்க்கக்கூடாது. நீ மலைகளை நளன் மூலமாகவே அணையிற் சேர்ப்பாயாக என்றார். லட்சுமணர் ராமரை பார்த்து, அண்ணா, நளன் கையால் சேர்க்கின்ற மலைகள் நீரில் அழுந்தாமல் மிதிக்கி மிதக்கின்றன. அனுமான் சேர்க்கின்ற மலைகள் நீரில் அழுந்தி விடுகின்றன. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். ஒரு கானகத்தில் மாதவேந்திரர் என்ற மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சூரிய கிரகணம். கிரகண காலத்தில் தெய்வத்தை குறித்து தபம் செய்தால் ஒன்றுக்கு ஆயிரமாக பலன் உண்டாகும். அன்றியும் தண்ணீரில் முழுகிச் சொன்னால் ஒன்றுக்கு லட்சமாக பலன் அதிகப்படும். அதனால் ஆன்றோர்கள் நீரிடை நின்று தவஞ்செய்வார்கள். சூரிய கிரகணமாகிய அன்று மாவேந்திரர் நீரிடை மூழ்கி நிலை தவம் புரிந்து கொண்டிருந்தார். நளன் என்ற வானரம் அப்போது குட்டி குரங்காக இருந்தது. குரங்குகளுக்கு சேட்டை அதிகம். நீரில் தவம் செய்யும் முனிவர் மீது கற்களை எறிந்து குறும்பு செய்தது. முனிவர் தவத்தை விட்டு எழுந்து வந்து குரங்கை விரட்டிவிட்டு மீண்டும் நீரில் மூழ்கி தவம் செய்தார். குரங்குகளும் குழந்தைகளும் வேண்டாம் என்பதை வேண்டுமென்று செய்வார்கள். இவர் பலமுறை அக்குரங்கை விரட்டியும் அந்த குரங்கு குட்டி கல்லை விட்டு எறிந்து கொண்டே இருந்தது. ஜபம் செய்யும் போது கோபம் கொண்டு சாபம் கொடுத்தால் ஜபசக்தி குறைந்துவிடும். அதனால் அம்முனிவர் குரங்குக்கு சாபம் கொடுக்காங்கள், இக்குரங் இக்குரங்கு என்மேல் எறியும் கற்கள் தண்ணீருக்குள் முழுகாமல் மிதக்க உடவன என்று கூறிவிட்டு தண்ணீருக்குள் நின்று கொண்டு சபம் ஜெ சபம் செய்வராயினார். குரங்கு தான் எறியும் கற்கள் முழுகாமல் மிதப்பதனால் விளையாட்டில் சுவை குன்றி விலகிச் சென்றது. அப்பொழுது தன்னுடைய ஜபத்திற்கு நன்மையாக கூறிய கட்டுரையால் இந்த நளன் இடுகின்ற கற்கள் தண்ணீரில் அழுந்தாமல் மிதக்கின்றன. அதனால் நளன் மூலம்தான் அணை கட்ட வேண்டும். இவ்வாறு வானரங்கள் இரவு பகலாக பணி செய்து மூன்று நாட்களில் அணை கட்டி முடித்தன. இந்த அணையின் அழகைக் கண்டு ராமர் அகமகிழ்ந்து வருணன் தனக்கு முன் கொடுத்த நவரத்தின மாலையை நளனுக்கு பரிசாக வழங்கினார். அவனுடைய ஆற்றலை பாராட்டினார். நல்ல நேரத்தில் அணை மீது வலக்காலை முன்வைத்து நடந்து இலங்கை தீவை அடைந்தார்கள்.